Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க MVR. இந்த நிகழ்ச்சி Life is Beautiful. நம்ம கூட ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ போன எபிசோட்ல வந்து கடன் தீர்றது பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ கடன் தீர்ந்தது, அடுத்து எல்லாருடைய ஆசை வந்து எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் சேமிக்கவே முடியல, வரவுக்கு செலவுக்கும் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பணம் சேர, பணம் சேமிப்பு அதிகரிக்க, செல்வம் பெருக என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும்?
எந்த பரிகாரம் பண்ணாலும் என்ன சாமி கும்பிட்டாலும் கடவுள் நம்ம அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா கூட காசு போட மாட்டார்.
ம்
குருமார்களும் ஒரு பைசா காசு போட மாட்டாங்க.
ம் ம் ம்
ஷர்ட் பாக்கெட்லேயும் 10 பைசா கூட வராது. இப்போ பணம் வரதுக்கு ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று, ஏதாச்சும் பொருட்கள் வாங்கி விற்கக்கூடிய தொழில்கள் பண்ணலாம். இது வந்து ஒரு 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 ரூட்டு.
ம்
இன்னொரு ரூட்டு வந்து சர்வீஸ் பண்ணலாம். இப்போ வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க, இசிஐ மையம் வைக்கிறாங்க. இவங்களாம் வந்து பொருளாக வைக்கல, ஆனால் சர்வீஸ் பண்ணுறாங்க. இன்னொரு டைப் என்ன கேட்டால் ஹோட்டல் வைக்கிறதாகட்டும், ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வைக்கிறதாகட்டும். அப்போ பொருள் வாங்கி வைக்கிறதா என்னோட திறமையும் பொருளாதார அமைப்பும் வச்சு நான் பண்ண வேண்டிய தொழிலுக்கு
அது வேலை பார்க்கறத வச்சு நிறைய பணம் சேர்க்க முடியாது.
வேலை பார்க்குற எல்லாருக்குமே வந்து ஃபிக்ஸடாக சேலரி என்பதில் நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டும் போது எதிர்பாரா பெருஞ்செலவு வரும்போது அதை நினச்சி அட்வான்ஸாக பயப்பட ஆரம்பிச்சிடப்போ ஃபிக்ஸட் சேலரியை பொறுத்த வரைக்கும் அந்த நிர்வாகம் என்னைக்காவது சம்பளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டினாலே ஒழிய உங்களுக்கு நீங்கள் வந்து அதை வச்சு மெயினாக பிளான் பண்ணுறதுக்கு வழியே இல்லை.
ம் ம்
அது ஒரு ஸ்ட்ராங்கான அஸ்திவாரம் கிடையாது. இப்போ வேலை பார்க்குற எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் தான் வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட சின்ன பையன் பாஸாக வரலாம், இல்லை ஒர்க் பண்ணுறத மரியாதை இல்லாமல் போகணும், அந்த இடத்துல ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருப்பீங்க, ப்ரொமோஷன் கிடைக்காம போகணும், சம்பளம் அதிகரிக்காமல் போகலாம், எந்த விஷயம் நடக்கலாம் என்பதை போல் ஒரு வயசுக்கு தான் வேலை பார்க்கணும். ஒரு வயசுக்கு மேலே தொழில் பண்ணணும். தொழிலில் மட்டும்தான் ஓட ஓட வருமானம். அதுக்கப்புறம் தொழில் எப்படி பண்ணலாம்னு கேட்டால், வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வேலையை விட வேண்டாம். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஊரில் யார் யாரெல்லாம் எப்படி பழக்கிறாங்கிறத கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும். நம்ம அதை பார்க்குறதே இல்லை. பார்த்தா தான் இந்த ஊரில் எதுக்கெல்லாம் டிமாண்ட் இருக்குது, எதுக்கெல்லாம் சப்ளை கம்மியாக இருக்குது, காம்படிஷன் கம்மியாக இருக்குங்கிறத பார்த்து தொழில் ஆரம்பிக்கலாம். தொழில் சார்ந்த நண்பர்கள்ட்ட அதிகமாக பேசி பழக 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 அவங்ககிட்ட பழகும் போது தான் தெரியும் தொழிலில் வருமானம் எவ்வளோ இருக்குது, ரிஸ்க் எவ்வளோ இருக்குது, இல்லை இந்த ஊரில் என்னெல்லாம் டிமாண்ட் இருக்குது, அதுக்கு ஆள் கம்மியாக இருக்கான்னு கண்டுபிடிச்சிருந்தப்போ ஒரு வயசுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே தொழில் சார்ந்த பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நம்ம உருவாக்கி வச்சுக்கிட்டா தான் நம்ம இன்றைக்கி பண்ணுறோமோ இல்லையோ ஒரு காலத்தை பண்ணும்போது அதற்கான வாய்ப்பு வசதி என்னங்கிறத கரும்பு மாதிரி கஷ்டப்பட்டு கற்றுக்காம அவங்களோட அனுபவத்தை வந்து கரும்புச்சாறு மாதிரி கற்றுக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, தொழில் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு கேட்டால் முதல்ல மேஜர் ரிஸ்க் இருக்கக்கூடாது.
ம்
கஷ்டப்பட்டு வேலை பார்த்து 45-50 வயசுக்கு மேலே ஒரு தொழில் பண்ணும்போது பெருமுதல் கையில் உள்ள காசெல்லாம் கொட்டி போட்டு நஷ்டம் ஆயிடுச்சுனால் மறுபடியும் வேலைக்கு போகிறதும் கஷ்டம், சம்பாதிக்கவும் கஷ்டம். போதால் எப்போதுமே லோ ரிஸ்க் தான் இருக்கும். லோ ரிஸ்க்லேருந்து பணம் இப்போ தொழிலவருடைய பணத்தை மறுபடியும் தொழிலே போட்டு போட்டலாம் தவிர கையில் உள்ளது வீடு, இடம், நகை எல்லாத்தையும் வித்து கம்ப்ளீட்டாக கொண்டு போட்டால் வந்தா ராஜா வராட்டி கீழே விழுறாங்கிற மாதிரி மேஜர் ரிஸ்க் எடுக்க வேண்டிய காரணம் இன்றைக்கி தேதிக்கு உறவுகளோ நண்பர்களோ யாருமே கஷ்டப்பட யாருமே வர்ற காசுக்கு ஏற்ப வாழ்க்கை விரிச்சுக்கிட்டே போகிறனால நம்ம எங்கேயாவது தாழ்ந்து கீழே விழுந்தாலும் உடனே தந்து கை தூக்கிறதுக்கு முன் தலைமுறை போல இந்த தலைமுறை யாருக்கிட்டையும் கையில் காசு ஸ்டாக் இல்லை.
ம்
அதனால் லோ ரிஸ்க் தான் இருக்கும், ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம்னா பணம் பறிக்கிட்டே போகிறதுக்கு எப்போவுமே என்ன பண்ணணும்னு கேட்டால் வீட்டில் எப்போதுமே பணத்தை வந்து பீரோவில் வைக்கும் போது இரும்பில் வைக்காமல் இரும்பு பீரோவில் ஏதாச்சும் மஞ்சள் பட்டு துணி விரிக்கலாம், அல்லது வெள்ளை பட்டு துணி விரிச்சு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை ஒரு கடுகு அளவுக்கு எடுத்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பணம் போட்டுகிட்டே வரலாம். வலம்புரி சங்கு இல்லை இடம்புரி சங்கு, சங்கு கிடைச்சால் சங்குக்குள்ளாக எப்போதுமே கையில் வரக்கூடிய பணத்தை வச்சுட்டே இருங்க. ஒரு காலமும் பணம் ட்ரையானா என்கிட்ட இருக்கலாம், ட்ரையே ஆகாது. ஓகே, சங்குக்குள்ளே இப்போ நம்மளுடைய பணத்தெல்லாம் மடித்து சங்குக்குள்ளே வச்சிடணும்.
அது என்ன சங்குக்கு அந்த அந்த
அந்த சங்கில் வைக்க முடியாத அளவுக்கு பணம் வரப்பொழுது மட்டும் கட்டு போட்டு பேங்க்கில் போடலாம், இல்லை வந்து வேறு இடம் மாற்றிக்கலாம், வேறு லாக்கரில் வச்சுக்கலாம்.
ஓகே, அந்த நீங்கள் சொன்ன லாக்கரில் வச்சு அங்கே அந்த பட்டு துணி விரித்து பச்சை கற்பூரத்தை வைக்கலாம்.
லாக்கரில் வருமானம் வச்சா இரும்பு வந்து சனி, அது பணம் பெருகாது. அப்போ எப்போதுமே ஒரு பட்டு துணி விரிச்சு பச்சை கற்பூரத்தை லேசாக தூள் பண்ணி போட்டு அதுக்கு மேலே பணத்தை போட்டுட்டே வரலாம்.
ஓகே.
சாத்தியமானவங்க சங்கில் பணம் வைக்கலாம். இது ஒன்று.
ஆனால் நிறைய பேர் வந்து இன்னைக்கு லாக்கர்லாம் வைக்கிறது இல்லை, டிஜிட்டல் மணி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ண?
ஸோ டிஜிட்டல் மணி தான் பண்ணுறாங்கன்னா கூட மேஜர் டிரான்சாக்ஷன், இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் ஆன்லைனில் கட்ட போகிறீங்க, சரி ஓகே, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், இல்லை ஆர்டி போட போகிறோம், எதை விஷயத்தையும் இங்கே வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு எதிர்காலத்துக்கான பணம் பெருக்கிறதுக்கான எதாவது பண்ணும்போது எல்லாமே வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாம். குரு ஓரை சுக்கிர ஓரையில் பண்ணுங்கள், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சனி ஓரையில் பண்ண வேண்டாம், இழுபறியாக இருக்கும். ராகு காலத்தை போட்டிங்கன்னா அந்த பணம் ஏமாற்ற கூட வாய்ப்பு இருக்கின்றதால் மெயின் விஷயம் எல்லா பணம் பரிவர்த்தனை, கடன் வாங்குறதாகட்டும் கொடுக்கறதாகட்டும், பணம் பரிவர்த்தனை பண்ணுறதாகட்டும், எதுனாலும் சரி சுக்கிர ஓரை குரு ஓரையில் பண்ணும்போது அவங்க ரெண்டு தான் பொருளாதாரத்துக்கான தெய்வங்கள். சொல்ல போனால் இப்போ என் கையில் ஒரு 1000 ரூபாய் பர்ஸ் வச்சிருக்கேன்னா சுக்கிரன், வீட்டில் பீரோவில் 5000 10 லட்சம் இருந்துச்சுன்னா குரு, பேங்க்கில் 10 லட்சம் இருந்தால் அது குரு, இப்போ ஏடிஎம் கார்டில் நீ 40 ரூபா எடுக்கணும்னு சுக்கிரன். அப்போ தொடர்புடைய பணத்தில் பெரும் பணம் குரு, அதுலேருந்து எடுக்கக்கூடிய சிறு பணம் சுக்கிரன் என்பதால் இந்த ரெண்டு பேரும் தான் எக்கனாமிக்கல் கரெக்ட் என்பதால் எல்லா விதமான பணம் சம்மந்தப்பட்ட ஆக்டிவிட்டிஸும் சுக்கிர ஓரையிலே குருவில் பண்ணும்போது உங்களுக்கு கை நஷ்டமாகாமல் பணம் மெல்ல மெல்லனாலும் சரி கண்டிப்பாக முன்னேறம் மேலே போயிட்டே இருப்பீங்க, தாழ்ந்து போக மாட்டீங்க.
ஓகே, ரொம்ப அழகான டிப்ஸ் சொன்னாங்க. பணத்தை வந்து கையாள்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்காக நம்ம வந்து தொழில் அமைச்சுக்கணும், அது கட்டாயம். நிரந்தர வேலை தாண்டி தொழில் தான் வந்து பணத்தை அதிகமாக சேர்க்க உதவும். அதுக்கு என்ன பண்ணணும், எப்போ அதை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அழகான டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.